பள்ளியறை நான் தானே பாரிஜாத பூந்தேனே, கல்வி போல் காதலை கற்றுத்தர வந்தேனே.
கற்றுக்கொடு கண்ணாலே கன்னிமயில் உன்னாலே, என்னவோ என்னவோ இன்பங்களை கண்டேனே.
பருவக்கனவு பிறக்கும் பொழுது இறகு முளைத்து பறக்கும் மனது.
உணர்ச்சி அலைகள் திரண்டு திரண்டு கரையை கடக்கும் நதிகள் இரண்டு.
இமைதானே கண்ணை சேர்ந்தது, எந்த இளநெஞ்சம் உன்னை சேர்ந்தது. செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி.
எப்பொழுதும் என்னாலும் உன்னுடைய பூபாலம் இல்லையே எங்குமே என்னுடைய ஆகாயம்.
ஜன்னல் வழி நாள்தோறும் மின்னல் ஒன்று கை காட்டும், அம்மம்மா என்னைத்தான் ஆசைகளில் நீராட்டும்.
எனக்கும் உனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடங்கி முதுமை வரைக்கும்.
இரவும் பகலும் உறவை வளர்க்கும், இடையில் இருக்கும் தடையை தகர்க்கும்.
விலகாத சொந்தமானது தெய்வம் முடி போட்ட பந்தமானது. செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி காதலனை தேடி வந்தாள். கண்ணில் வண்ணமை எழுதி மார்பின் மீது கண்மயங்கி சாய்ந்திடத்தான் மேனி எங்கும் காவிரி போல் பாய்ந்திடத்தான். கை தொடும் மேனி எங்கும் காவிரி போல் பாய்ந்திடத்தான்.
செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்வருத்தி.
மலேசிய புகழ் காயத்ரி பட்டு மாளிகையில் இப்பொழுது நம்ப முடியாத மாபெரும் விற்று தீர்க்கும் தள்ளுபடி விலை. நாட்டில் பட்டுச் சேலைகளுக்கு தள்ளுபடி விலை கொடுக்கும் காயத்ரி பட்டு மாளிகையில் திருமண சேலைகள், சுடிதார் மற்றும் அனைத்து ஜவுளிகளுக்கும் ஐம்பது முதல் எழுபது விழுக்காடு வரையில் விற்று தீர்க்கும் சலுகை. ஐநூறு ரிங்கிட்டுக்கு மேல் வாங்குவோருக்கு நூற்று தொண்ணூத்தி ஒன்பது ரிங்கிட் மதிப்புள்ள பெண்கள் கைப்பை இலவசம். இது கையிருப்பு இருக்கும் வரை மட்டுமே. நீங்கள் தவறவிடக் கூடாத இந்த மாபெரும் விற்றத்திற்கு விலையில் வேண்டியதை குறைந்த விலையில் நிறைவாக வாங்கிச் செல்ல வருக நாடெங்கிலும் உள்ள காயத்ரி பட்டு மாளிகைக்கு.
ஆக்டிவ் லைஃப் நிறுவனம் உங்கள் ஆரோக்கிய வாழ்விற்காக வெளியிடும் காசினி வேப்பிலை டீ மற்றும் காசினி பதினெட்டு மூலிகை கொள்ளரச பொடி. இதனுடன் சேர்த்து மேலும் ஒரு அற்புத பொருள் காசினி துளசி மூலிகை சீனி. இதனால் எந்தவித பக்க விளைவுகளும் இல்லை. நீங்கள் பருகும் எல்லா பானங்களிலும் ஒன்று அல்லது இரண்டு வில்லைகள் சேர்த்து கலக்கி பருகலாம். இருநூறு வில்லைகள் கொண்ட ஒரு போட்டிலின் விலை பதினைந்து ரிங்கி தொண்ணூறு சென்ட் மட்டுமே. ஆக்டிவ் லைஃப் மார்க்கெட்டிங் மலேசியா செண்டரியான் பர்ஹாட். சுழியம் மூன்று ஆறு ஒன்று எட்டு ஐந்து மூன்று சுழியம் சுழியம் ஒன்பது.
தைப்பிங்ல ஜெயபக்தி தமிழ் மலாய் ஆங்கில புத்தக கண்காட்சி நடக்குதாம்.
ஆமா, தைப்பிங் ஜனா ஸ்டேஷன் உலு Y M H A மண்டபத்துல மே பதினாலுல இருந்து இருபத்தி நான்கு வரை, காலை பத்துல இருந்து இரவு பத்து வரை.
அப்ப எழுபது விழுக்காடு வர கழிவும் தருவாங்க.
சத்து மலேசியா பற்றுச்சீட்டை கொடுத்தும் புத்தகங்களை வாங்கலாம்.
கற்பனை செய்து பாருங்கள், ஆக்கத்திறன் இல்லா.
சிரிப்பும் அழுகையும் சேரும் புள்ளியில் என்னை தொலைத்தேன். இசையும் கவிதையும் சேரும் புள்ளியில் கண்டுபிடித்தேன்.
தந்தித்தேனடி உன் கண்களால், சுவாசித்தேனடி உன் பார்வையால்.
Taraga. Okay, Hypermalai உங்களுக்கு வழங்குவது மைக்கேல் மற்றும் தீபிகா நெட்.
தங்கமாக நின்ற சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தான்.
புறம் பற்றி எரியும் மெழுகாக மங்கை உருகி நின்றாள். தட்டும் ஆடை என் காதலன் கண்டதும் நழுவியதே. வெட்கத்தாள் பாய் அது வேந்தனை கண்டதும் விலகியதே. ரத்தத்தாமரை முத்தம் கேட்குது வா என் வாழ்வே வா.
தங்க மகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார். ரெண்டு புறம் பற்றி எரியும் மெழுகாக மங்கை உருகி நின்றார். சின்ன கலைவாணி நீ வண்ணச் சிலை மேனி, அது மஞ்சம் தனில் மாறன் தலை வைக்கும் இன்பத் தலகாணி.
ஆசை தலைவன் நீ, நான் அடிமை மகாராணி. மங்கை இவளங்கம் என்று பூச நீதான் மருதாணி.
திறக்காத பூக்கள் வெடித்தாக வேண்டும்.
தென்பாண்டி தென்றல் திறந்தாக வேண்டும்.
என்ன சம்மதமா?
இன்னும் தாமதமா?
தங்க மகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார். ரெண்டு புறம் பற்றி எரியும் மெழுகாக மங்கை உருகி நின்றார்.
தூக்கம் வந்தாலே மனம் தலையணை தேடாது. தானே வந்து காதல் கொள்ளும் உள்ளம் ஜாதகம் பார்க்காது.
மேகம் மழை தந்தால் துளி மேலே போகாது. பெண்ணின் மனமானில் விழ வேண்டும் விதிதான் மாறாது.
என் பேரின் பின்னே நீ சேர வேண்டும்.
கடற்கொண்ட கங்கை நிறம் மாற வேண்டும்.
என்னை மாற்றிவிடு.
இதழூற்றிக் கொடு.
தங்க மகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தான். ரெண்டு புறம் பற்றி எரியும் மெழுகாக மங்கை உருகி நின்றாள்.
தங்க மகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தான். ரெண்டு புறம் பற்றி எரியும் மெழுகாக மங்கை உருகி நின்றார். கட்டும் மாடை உன் காதலன் கண்டதும் நழுவியதோ, வெட்கத்தாழ்பாள் அது வேந்தனை கண்டதும் விலகியதோ. முத்தம் என்பதன் அர்த்தம் பழகிடவா என் வாழ்வேவா.
தங்க மகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தான். ரெண்டு புறம் பற்றி எரியும் மெழுகாக மங்கை உருகி நின்றாள்.
செய்யாமல் செய்த உதவிக்கு வையகம்.
டிவி வலம் வாருங்கள் ராகா.
தாதியர்கள் உணர்வோடு ஆற்றும் சேவை போற்றத்தக்கதே.
அனைத்து தாதியருக்கும் மின்னல் எஃப்எம்மின் தாதியர் தின வாழ்த்துகள்.
மாலை மணி ஆறு.
வணக்கம், ஒரே மலேசியா ஆர்டிஎம் செய்திகளுடன் பூங்குழலி வீரன். ஹாலந்தின் த ஹேகில் இம்மாதம் முப்பத்தோராம் தேதி தொடங்கி ஜூன் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள ஈராயிரத்து பதினான்காம் ஆண்டு உலகக்கிண்ண ஹாக்கி போட்டியில் மலேசிய ஹாக்கி அணி சிறப்பாக விளையாடும் என தாம் எதிர்பார்ப்பதாக பிரதமர் Datuk Seri Najib Tun Razak தெரிவித்துள்ளார். மலேசிய ஹாக்கி அணி உயரிய கட்டொழுங்குடனும் குழு உணர்வுடனும் உயரிய போராட்ட உணர்வுடனும் விளையாடி இந்நாட்டுக்கு பெருமை சேர்க்க வேண்டுமென பிரதமர் வலியுறுத்தினார். ஈராயிரத்து பதினான்காம் ஆண்டு உலக கிண்ண ஹாக்கி போட்டியில் இடம்பெற்றுள்ள உலகின் முன்னணி குழுக்களான ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, இந்தியா, ஸ்பெயின் ஆகியவை இடம்பெற்றுள்ள ஏ பிரிவில் மலேசியாவும் இடம்பெற்றுள்ளது. பட்டதாரிகளுக்கான வீடமைப்பு திட்டம் இன்னும் ஆய்வில் இருப்பதாக துணை பிரதமர் தான்ஸ்ரீ மொய்டீன் கூறுகிறார். நாடு முழுவதும் உள்ள பொது உயர்கல்வி கூடங்களில் நடப்பில் இருக்கும் தங்கும் விடுதி வசதிகளை அரசாங்கம் ஆராய்ந்து வருவதாக அவர் கூறினார். மலேசியாவில் கல்வியை தொடரும் அனைத்துலக மாணவர்கள் மத்தியில் அனைத்துலக மலேசிய கல்வி சேவை இ எம் ஜி எஸ் பலத்த ஆதரவை பெற்றிருப்பதாக இரண்டாம் கல்வி அமைச்சர் டத்தோஸ்ரீ இட்ரிஸ் ஜூசோ கூறுகிறார். மேலும் இந்நாட்டில் கல்வியை தொடர விரும்பும் அனைத்துலக மாணவர்களை ஈர்க்கும் ஆற்றலை அத்திட்டம் கொண்டுள்ளது என்றார் அவர்.
இவ்வாண்டு ஜனவரி தொடங்கி மார்ச் வரைக்கும் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஏழு சிறார்களுக்கு பராமரிப்பும் பாதுகாப்பும் தேவைப்படுவதாக புகார் கூறப்பட்டுள்ளது. அவர்களுக்கு பராமரிப்பு பெற்றோர்களாக இருப்பதற்கான ஆயிரம் விண்ணப்பங்களை தமது அதிகாரிகள் பெற்றிருப்பதாக மகளிர் குடும்ப சமூக மேம்பாட்டு அமைச்சர் டத்தோஸ்ரீ ரொஹானி அப்துல் கரீம் தெரிவித்திருக்கின்றார். ரேலாவில் தற்போது நாடு முழுவதிலும் இருந்து இரண்டு புள்ளி ஒன்பது ஏழு மில்லியன் பேர் உறுப்பினர்களாக உள்ளனர். அவர்களில் எழுபது விழுக்காட்டிற்கும் கூடுதலானோர் இளைஞர்கள் என ரேலா தலைமை இயக்குநர் டத்தோ முஸ்தபா இப்ராஹிம் கூறினார். தென் சூடானிய கிளர்ச்சிக்காரர்களும் அரசாங்க துருப்புக்களும் சண்டையிட்டுக் கொண்டதால் அவர்களுக்கிடையில் ஆக கடைசியாக செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. அந்நாட்டில் ஐந்தாண்டுகளாக தொடரும் உள்நாட்டு போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் நம்பிக்கை சீர்குலைந்துள்ளது. உலகக்கிண்ண உலகக்கிண்ண கால்பந்து ஆசிய வெற்றியாளராக ஜப்பான் அப்போட்டியில் கலந்து கொண்டிருக்கும் எந்த ஒரு குழுவையும் கண்டு அஞ்சவில்லை என அதன் பயிற்றுனர் அல்பர்டோ ஜக்கரோனி கூறுகிறார். இதனுடன் செய்திகள் நிறைவடைகின்றன. இதன் தொகுப்பாசிரியர் ஹேமந்தகுமார் நாகப்பன். நேயர்களே, செய்திகள் குறித்த உங்கள் கருத்துக்களை பெரித்த ரேடியோ ஆர்டிஎம் ஃபேஸ்புக் வழியாக தெரிவிக்கலாம். வணக்கம்.
குழுவினர்.